இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன டவரே இல்ல. இவ போன் பண்றேன், அந்த போன் போட்டா போட்டா போட்டா. ஐயோ, தள்ளிட்டே கால் எடுத்து நீட்டா. எப்ப பார்த்தாலும் இப்படியே உட்காரணுமா?
ஏடி கீழே வாத்துக்கிட்டு வாரி, கீழே வாத்துக்கு வாரி.
ஆமா,
எந்த நேரம் அந்த செல்லவை பத்தி கீழே ஆள் உட்காந்து தெரியலையா?
உனக்கு நொனநொனன்றாலும் தெரியாது.
விட்ட மிதிச்சு கொண்டு விடும் உங்களுக்கு.
நான் தெரியாம வந்துட்டு என்கிட்ட மறைச்சிருக்கு, அதனாலதான் கால் எடுக்க சொன்னேன்.
எங்கிட்ட மறைச்சிருக்கு? எங்க மறைச்சிருக்கு? எந்த தண்ணி உருவம் உட்காந்துருக்கு தெரியலையா? ஆளும் மண்டையும் பாரு.
சரி அமைதியா இருங்க, நொய் நொயின்னு கத்தாம. என் ஃப்ரெண்டு ஃபாரின்ல இருந்து கூப்பிடுறான்.
ஆமா, இப்ப ரெண்டு பாரில இருந்து கூப்பிடுறா. ஒரு காலே வலிக்குது.
ஹாய் சசி, நல்லா இருக்கியா? என்ன பண்ற?
நாசமா போயிருக்கா. கூட்டிக்கு இருக்காளா?
நல்லா இருக்கியாடி?
இல்ல கோணையா இருக்காளா?
ஐயோ, உன்னை பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. இங்கிட்டு தெருவுல ஒரு நாய் கத்திக்கிட்டே இருக்கு, அதனால வேற ஒண்ணும் இல்ல. சரி, அப்புறம் எப்ப சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வர்ற?
யாரடி சொன்ன?
என்ன நொய் நொயின்ற?
என்ன யா பேசு, நீ பேச.
என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் தெரு நாய் யார சொன்ன?
என்ன ஏதோ நாய் குலைக்கிற மணிக்கு சவுண்ட் வருதுன்னு கேட்டா அங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
என்ன எனக்கு மட்டும் நாய் சவுண்டு கேட்கும், உனக்கு மட்டும் கேட்டுருச்சா?
அதான் ஒருத்தன் நாய் சவுண்ட் கூட கேட்கும்.
இந்த சாட பேசுனு காதை அப்புறம் செல்போன் கேட்க காது இருக்காது, காதுக்கு கடப்பாறை கம்பி விட்டு போடுவேன்.
நல்லா இருக்கியா? சரி, உன் நாத்தம் என்ன பண்றான்?
நாத்து நாங்க செத்து போயிட்டாளா?
நான் வந்து சொல்லல, அதனாலதான். சரியா, நீ அதெல்லாம் கண்டுக்கிறத பேசாம இரு. சரி, படக்குன்னு வந்தாண்டா அவளை பத்தி விட்டுட்டு நீ உன் புருஷனை கூப்பிட்டு போய் வேற வீட்டுல இருக்காம இன்னும் அங்கேயே உட்காந்துக்கிட்டு திரியாக்கும்.
இருங்க. இப்படி சொல்லி கொடு. நான் ஒரு வீடு 10 வீடு ஆக்கி போடுவேன். நீ எல்லாம் மூஞ்சி இருக்க சைஸுக்கு
எல்லாரையும் சொல்றேன், நான் போக முடியல. என்னைக்கு இந்த இத்தவை சாகுறாலோ அன்னைக்கு தேடி நான் வெளியில போக முடியும்.
உனக்கு வழக்கமாறு பிஞ்சு போக போக வேண்டியான்றே.
நான் உங்களை பேசல, நான் வேற பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் எங்களை தள்ளிக்கா இருக்க, புடிங்கி தள்ளிக்கா இருக்க. ஏன் ரோசக்காரி ஒரு சட்டி முட்டி அள்ளிக்கிட்டு ஓடி போய் பொழைச்சுக்கின்ற வாரம் கொடுக்க வழியில என் வீட்டுல இருந்துகிட்டு மேற்கொண்டு நினைய பேசிக்கிறேன். இத்தனை சாப்பிட்டு ஆறுடியா சொன்ன?
இல்லடி, அது வேற ஒருத்தங்க தெருவுல அங்கிட்டு யாரோ கத்திக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன? சரி விடு, நம்மளே என்னைக்கோ ஒரு நாள் பேசுறோம்.
ஆமா,
சரியா? என்ன உன் பையன் நல்லா இருக்கியானா? சரி சரி சரி, கண்டிப்பா வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வா. அப்புறம் இந்த ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்னேன் பாரு, சாப்பிட்டதுமே செத்து போயிடணும். அப்படி இது வாங்கிட்டு வா. சரியா?
ரெண்டு பழைய விளக்குமாறு பழைய செருப்பு வாங்கியா வாயிலே அடிக்க.
சரிடி. சரி, இங்க ரொம்ப கொசுத்தொல்லை அதிகமா இருக்கு. ஏன்னா நான் அப்புறமேல உங்ககிட்ட பேசுறேன், சரியா?
மாட்டு கொட்டாயில படுத்துக்க இருந்தாலும் தெரியாது. கட்டுக்க கவர் கட்டுல
சரி, நெக்லஸ் வாங்கியிருக்கேன்னு சொன்னா காமிக்கவே இல்லை என்கிட்ட.
காமி இத்து செத்து போவா.
என்ன சரி, நீ அப்படி இடத்துல கல்யாணம் முடிச்சிருக்க, நானும் இருக்கேன் பாரு. இந்த வயசுலயும் ஆட்டிக்கிட்டு இப்படியே ஆட்டிக்கிட்டு திரியிறா.
இப்படியே எட்டி தள்ளி விட்டு வேண்டிய ஒழுங்கு மரியாதை பேசி தெரிய.
நம்ம
ஆறு ஆட்டி தெரியுறா? யாரு ஆட்டி தெரியுற? போன் பேச ஒன்னளவு பேசு.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், பேசாம இருந்துக்கோங்க.
என்ன மைத்துக்கு இருக்கிறிய? என்ன இடத்துக்கு நீ பேசுற? என்ன இடத்துக்கு போன்ல பேசுற?
ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்லடி, அங்கிட்ட ஏதோ கத்திக்கிட்டு உட்காந்துருக்கு.
ஏன் போடி வச்சுட்டு போடி, செருப்பு பிஞ்சு போக போடி அதுக்கு.
சரி, நான் அப்புறமேல் பேசுறேன் உங்ககிட்ட.
ஆமா, அப்புறமா பேசுற. அப்ப கப்பல் ஓட்டிக்கு இருக்கா?
எதுக்கு நோய் நோயின்னுட்டே இருப்ப நீ எப்ப பார்த்தாலும்?
அப்புறம் என்ன என்ன வயிற்றுக்கு பேசுற? காலி மிதிச்சு போட்டு அப்புறம் என்ன எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஒரு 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 பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்ப அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
உனைய பத்தி என்ன? உனைய பத்தி ஊரே காரி துப்புது. அப்புறம் உனைய பத்தி இடத்த நினைக்கிறது?
உன் வீட்டெல்லாம் கல்யாணம் முடிச்சா காரி மட்டுமா என்னது மூக்கு போய் தான் கிடக்கணும்.
என் வீட்டுல உன்னை யாரு அழைச்சுக்கு இருந்தா? அவனை யாருங்கிற கட்டிக்கிட்டு வரேன்னு சொன்னது?
உன் கூட பேசி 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 எனக்கு தொண்டையே வத்து போச்சு.
நீ தான் உன் கூட கத்தி கத்தி எனக்கு அப்படியே எனக்கு நாண்டி சாவு போல இருக்கு.
தொலைஞ்சு. ச்சீ. ஒரு பழம் கூட அறுத்து சாப்பிடுவோம்.
ஆமா,
தொலைஞ்சு ஊருக்கெல்லாம் சாவு வருது, இதுக்கு வர மாட்டேன்.
அதத்தை நான் சொல்லு, ஊருக்கெல்லாம் அம்மா தாய் வந்து அடிச்சு போது உனக்கு ஒரு சாவு வர மாட்டேது, உன் வம்சத்துக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது. கேவலப்பட்டவன் காலி மிதிச்சு மேற்கொண்டு நம்ம பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. உனக்கு மரியாதை கெட்டு போடு, உனக்கு மரியாதை அந்த போனீங்கன்னா இரு, இல்லாட்டி ஓடி போயிருவான் புருஷன் கூப்பிட்டுக்கிட்டு.
சரி.
தண்ணி பழத்தை எங்கடி தூக்கார?
எங்க அப்பா வாங்கிட்டு உனக்கு என்ன?
உங்க அப்பா எங்க ஆத்தா வாங்கி கொடுத்து விட்டது.
ம். ஆ?
எங்க ஆத்தா வாங்கி கத்தி எதுக்கு இப்படி நீட்டிக்கிற விட்டா கொலை பண்ணி போடுவோம் உங்களுக்கு.
எங்க வீட்டுல வேணா, போய் உங்க வீட்டுல வச்சுட்டு போ. ம். அறுத்து தின்னு.
தண்ணி பழத்தை ஒழுங்கு அங்க வச்சிரு, நான் அறுத்து கொடுப்பேன் தின்னு, இல்லாட்டி உன் பாட்டுக்கு வச்சுட்டு போயிட்டாரு.
இந்த ஓமனு. இந்த அப்படியே கூட பழத்தோட திங்கிறியா?
பழத்தோட திங்கி எது கொண்டு திம்பே?
ஆ. திங்க கூட விட மாட்டேன்றா.
எங்க நீ என் வீட்டுல இருந்து கொடுத்து விடுறது, நீ யாருக்கு முதல்ல என்ன அம்பது ஒரு சாப்பிடவே வச்சுல.
இந்த பழத்தை வச்சு
மண்டை உடச்சு விட்டாலே ஆத்தே, எனக்கு நின்று நின்று
போ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உன்னை வேண்டிய.